நீங்களும் நாங்களும் கேட்டு ரசித்த ஒரு அற்புதமான பாடலாக, ஒரு மனிதன் ஒரு வேலையை செய்யவே சிரமப்படுகின்ற காலகட்டத்தில், ஒரு மனிதன் ஒரு வேலையை செய்யவே சிரமப்படுகின்ற காலகட்டத்தில் மூன்று முத்தான வேலையை ஒரே நேரத்தில் செய்து உங்கள் அன்பையும் ஆதரவும் பெறக்கூடியவனமாக எங்கள் கலைக்குழுவின் மிகச்சிறந்த தபேலா வித்வான் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்த நாட்டிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய மதியழகன் என்கின்ற மதிவாணன் அவர்கள் தபேலா என்கின்ற அந்த வாத்திய கருவியை வாசித்துக் கொண்டே ஆண் குரலிலும் பெண் குரலிலும் பாடி உங்கள் அன்பையும் ஆதரவும் பெற இருக்கிறார்கள். சிங்கப்பூர், மலேசியா, அந்தமான், ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளுக்கெல்லாம் சென்று இசை நிகழ்ச்சி நடத்தி நமது மேடைக்கு வருகின்ற சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாட்டைச் சேர்ந்த மதியழகன் என்கின்ற மதிவாணன் அவர்கள் இந்த தபேலா என்கின்ற வாத்திய கருவியை வாசித்துக் கொண்டே ஆண் குரலிலும் பெண் குரலிலும் பாடி உங்கள் அன்பையும் ஆதரவு பெறக்கூடியவனமாக திறமைக்கு சவாலாக அமைந்த திறமைக்கு சவாலாக அமைந்த ஒரு அற்புதமான பாடலை உங்கள் கண்களுக்கும் செவிகளுக்கும் விருந்து படைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியாக கைத்தட்டி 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 ஜோரா கைத்தட்டி அவரை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு அன்போடு கேட்டு உங்கள் மத்தியில் அந்த பாடல் அரங்கேறுகிறது. அன்பு உள்ளங்களை, ஆமா, தொடர்ந்து மூணு மாசமா நிகழ்ச்சி, கொரோனாவுல ரெண்டு வருஷமா சும்மாவே கிடந்தோமா, தொடர்ந்து மூன்று மாசமா நிகழ்ச்சி இருந்தாலும் ஒரு குரல் வளத்துல ஏதேனும் ஏற்றம் இறக்கம் குறைகள் இருந்தால் தயவு செய்து பொறுத்தது மன்னித்தருளுமாறு அன்போடு கேட்டு உங்கள் மத்தியில பாடல் அரங்கேறுகிறது. அன்பு உள்ளங்களை.
பூங்காத்து பாட்டு பாடி சொல்லாத சோகத்தை சொன்னேனடி.
நான் தானே அந்த குயில், தானாக வந்த குயில், ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி பறந்ததா உலகந்தான் மறந்ததோ.
கைதட்டி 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 உற்சாகப்படுத்தி அத்தனை அன்பு உள்ளங்களுக்கு நன்றி வராட்டி. ஆமா, எல்லா ஊர்லயும் பாடுறவருங்க பாடுறவருங்கன்னு தேடியே பாட்டு முடிஞ்சு போயிடும். அண்ணன் இங்க உட்கார்ந்து பாடினாங்கன்னா பாதி பேருக்கு அவர் முகம் தெரிஞ்சிருக்காது. அண்ணே வாங்க, நீங்க தான் ஒரிஜினலா பாடுனதா ரெக்கார்ட் அனுபவம்.
யாரது போறது?
கோயில் பாடலாம் தன்முகம் காட்டுமா? நான் அந்த குயில் தானாக வந்த குயில் ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி பறந்ததோ உலகம்தான் மறந்ததோ.
கைத்தட்டி ஆரவாரம் செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி மீண்டும் அடுத்தடுத்த வாய்ப்புகளில் இந்த பாட்டை அப்படியே ஒரிஜினலாக பாடுவேன். இப்போ தற்சமயம் எனக்கு தொண்டை சரியில்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு.
கைதட்டி உற்சாகப்படுத்திய அத்துணை அன்புள்ளவர்களுக்கு நன்றி பாராட்டி, அருமை அண்ணனை பாராட்டி.